ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாறன் பார்த்தோம்னா மதுமிதாவோட சின்ன வயசு ஃபோட்டோலாம் வந்து ஆல்பமாக வந்து எடுத்து அவங்க வந்து கொடுக்கவே இதை பார்த்ததுமே மது ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு மாறனை கெட்டி பிடிச்சிருந்தாங்க. இது மதுவோட அப்பா பார்த்து அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து அவங்க நினைக்கிறாங்க, என் பொண்ணு முகத்தில் எவ்வளோ சந்தோஷம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ கார்த்தியும் அவங்க கூப்பிடுறாங்க. உடனே கார்த்தியும் சொல்லுங்கள் சார் அப்படிங்கும்போது, என் பொண்ணு வந்து இந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டு நான் பார்த்ததே கிடையாது, அதுக்கு காரணம் மாறன் தான் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே கார்த்திக்கு புரிஞ்சிருது. ஐயோ இவர் வந்து என்ன இப்படி பேசுறதெல்லாம் பார்த்தாக்கி வேற ஏதோ ஒரு முடிவோடு இருக்கார் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து உங்க அப்பாவை நாளைக்கு நான் வந்து சந்திக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே கார்த்தியும் எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் நான் நாளைக்கு வந்து பேசும்போது உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே கார்த்தியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வீராவுக்கு பிறந்த நாள்னு சொல்லிட்டு எல்லாருமே வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கேக் வெட்டலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தாவும் கண்மணியும் கூப்பிடவும் அப்போ வந்து வீரா நினைக்கிறாங்க, என்னது மாறனை இவ்வளவு நேரம் காணல, அது மட்டும் இல்லாம எனக்கு பிறந்தநாள் சொல்லிட்டு எல்லாருமே வந்து எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆனா மாறன் சொல்லவே இல்லைன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா அவங்க வந்து கேக்கெல்லாம் வெட்டியிருந்தாங்க. அப்போ வீராவும் படுக்கிறதுக்காக வரவும் உடனே வந்து கொஞ்ச நேரத்துல மாறன் வந்துருந்தாங்க. வந்ததுமே உடனே வந்து வீரா வந்து இப்பதான் வந்தியா மாறா அப்படிங்கும்போது, வீரா ரொம்ப டயர்டா இருக்குது, நான் போய் படுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படுக்கவும் உடனே வீரா வந்து பாக்குறாங்க, என்னது நம்ம பிறந்த நாள், ஆனா இவன் வந்து ஒரு வாழ்த்துக்கள் கூட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததான் வந்து அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. காலையில விடிஞ்சிருது. அப்போ வந்து மாறன் எங்கன்னு சொல்லிட்டு அவங்க தேடிட்டு இருக்கவும் அப்போ பிருந்தா வந்து சொல்றாங்க, மாமா காலையிலேயே போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ஏற்கனவே வீரா கிட்ட வந்து மாறன் சொல்லியிருப்பாங்க, நான் காலையிலேயே வந்து இப்போ காஞ்சிபுரத்துக்கு போக வேண்டிய வேலை இருக்கு அப்படின்னு. ஆனால் வீரா அதை மறந்துருப்பாங்க. அடுத்து பார்த்தோம்னா வீரா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டே இருக்கிறாங்க, மாறன் ஒரு மெசேஜ் கூட அனுப்பலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து கடைக்கு வராங்க. கடைக்கு வந்ததுமே எல்லாருமே வந்து வீராவுக்காக வந்து வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்கவும், ஆமா என் புருஷனை தவிர மற்ற எல்லாருமே வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு வீரா எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா கார்த்தியோட அப்பாவை தான் காட்டுறாங்க. அப்ப கார்த்தியோட அப்பா வந்து அவங்க ராமச்சந்திரனை சந்திக்கிறதுக்காக வீட்டுக்கு வரவும் அப்ப ராமச்சந்திரனும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உட்கார வைக்கிறாங்க. உடனே வள்ளிட்ட வந்து அவங்க காஃபி எடுத்துருவா அப்படின்னு சொல்லும் போது உடனே வள்ளியும் காஃபி எடுத்துக்கொண்டு கொடுக்குறாங்க. என்ன சார் திடீர்னு என்னை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறீங்க அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்லவும் உடனே வந்து மதுமிதாவோட அப்பா வந்து சொல்கிறாங்க, எல்லாம் நல்ல விஷயமா தான் அப்படிங்கிறாங்க. என்னாச்சு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ராமச்சந்திரனும் வள்ளியும் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அவர் என்ன சொல்ல போறாரு அப்படின்னு. அப்போ வந்து ராமச்சந்திரன் கிட்ட மதுமிதாவோட அப்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என் பொண்ணு வந்து சின்ன பொண்ணாக இருக்கும்போதே அவள் அம்மா வந்து அவள் கதை முடிஞ்சு போச்சுது, அதுக்கு பிறகு என் பொண்ணுக்காக தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். எல்லாருமே வந்து என்னை ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க சொன்னாங்க, ஆனாலும் கூட என் பொண்ணுக்கு வந்து எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாது, அவள் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவளுக்காகவே நான் இன்னொரு கல்யாணம் கூட பண்ணாமல் அவள் சந்தோஷமா இருக்கணும் அந்த ஒரு காரணத்துக்காகவே நான் அவளுக்காக நான் வாழ ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் வந்து அவளை வந்து நான் எவ்வளோ தான் சந்தோஷமாக நான் வச்சுக்கிட்டாலும் அவள் முகத்தில் வந்து இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து ஒரு முழு சந்தோஷத்தை பார்த்ததே கிடையாது. ஆனால் இப்போ வந்து உங்கள் குடும்பத்துக்குள்ளே அவள் எப்போ வந்தாலும் அப்பவுமே அவர் ரொம்பவே ஹாப்பி ஆக ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் கிட்டதுமே ராமச்சந்திரனும் வள்ளியும் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வள்ளி சொல்கிறாங்க, ஆமாங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், மதுமிதாவும் எங்கள் வீட்டு பொண்ணு மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உங்கள் வீட்டு பொண்ணை உங்களுக்கே நான் அனுப்பணும்னு சொல்லி நான் முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லவும் இப்படி சொல்லும் போது ராமச்சந்திரன் வள்ளிக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இவர் என்ன பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அப்போ ராமச்சந்திரன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீங்கள் வந்து எதையோ மனசில் வச்சுக்கிட்டே நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்க, அது என்னன்னு எனக்கு புரியல, நீங்கள் வந்து வெளிப்படையாக நீங்கள் சொல்லுங்க அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க பார்த்தோம்னா மதுவோட அப்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என் பொண்ணு வந்து உங்கள் வீட்டு பையனை விரும்புகிறா அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே உடனே ராமச்சந்திரனும் அவங்க வள்ளிக்கும் ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, எங்கள் வீட்டு பையன் 3 பேருக்கு கல்யாணம் நடந்து போச்சுது, அப்போ இவர் யாரை சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு அப்போ ராமச்சந்திரன் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க சார், நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல, எங்க வீட்டு பையனுக்கும் உங்க வீட்டு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்க போறீங்களா அப்படிங்கவும், ஆமா என் பொண்ணு வந்து உங்க வீட்டு பையனை வந்து அவ விரும்புறா அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே உடனே வந்து வள்ளியும் ராமச்சந்திரன் கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீங்க என்ன சொல்றீங்க அப்படிங்கவும், ஆமா உங்க வீட்டு பையனும் என் பொண்ணை விரும்புறான் அப்படின்னு சொல்லவும், என்னது எங்க வீட்டு பையனும் உங்க பொண்ணை விரும்புறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே ஆமாங்க அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்க, எங்க வீட்டு பையனை அதை வந்து நீங்க விரும்புறான்னு சொல்றீங்களா, யாரை பத்தி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், எல்லாம் மாறனை பத்தி தான், மாறனும் மதுமிதாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புறாங்க அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே ராமச்சந்திரனுக்கும் வள்ளிக்கும் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அப்ப வள்ளி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, மாறனை வந்து மதுமிதா விரும்பிட்டு இருக்காளா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை ரெண்டு பேருமே தான் விரும்புறாங்க, அதை பார்த்துட்டு வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நான் வந்து உங்க வீட்டுல சம்மந்தம் பேசுறதுக்காக நான் வந்திருக்கிறேன் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே ராமச்சந்திரனும் வள்ளியும் சொல்றாங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, எங்க மாறனுக்கு ஏற்கனவே கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து மதுவோட அப்பா அதிர்ச்சி அடைகிறாங்க, என்னங்க பேசிட்டு இருக்கிறீங்க, மாறனுக்கு கல்யாணம் நடந்துருச்சு அப்படிங்கும்போது, ஆமா மாறனுக்கும் வீராவுக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சு போச்சுது, இது கூட உங்களுக்கு தெரியாதா, வீரா தான் வந்து மாறனோட பொண்டாட்டி அப்படிங்கிறாங்க, இதை என்னால கொஞ்சம் கூட வந்து நம்பவே முடியல, நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து அவங்க அப்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ராமச்சந்திரன் இங்க பாருங்க, நீங்க வந்து ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் இது கேட்டதுமே வந்து மதுமிதாவோட அப்பா வந்து அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. என் பொண்ணு வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து அதாவது ஏற்படுத்தி இருக்கிறா, அவன் மாறனை லவ் பண்றா, அதனால அவருக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்க போகுதுன்னு சொல்லிக்கிட்டு நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டுட்டு வந்தேன், ஆனா இப்ப என்னன்னா நீங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்களே, இது மட்டும் என் பொண்ணுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அவங்களுக்கு ஒரே குழப்பமா இருக்குது. அப்ப ராமச்சந்திரன் வள்ளியும் வந்து மதுமிதாவோட அப்பா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதாவது என்ன நடந்துச்சுன்னே தெரியல, எதுக்காக உங்களுக்கு இந்த மாதிரிக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னு எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கவும் உடனே வந்து பார்த்தோம்னா அவங்க மதுமிதாவோட அப்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, கார்த்தி வந்து மாறனுக்கு கல்யாணம் ஆகல சொல்லிட்டு இருந்தான் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே ராமச்சந்திரன் வள்ளிக்கு தூக்கி வாரி போடுது.
என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அந்த கார்த்தி தான். அவன் தான் என் பொண்ணு மனசுல இந்த மாதிரிக்கு ஒரு ஆசையை தூண்டி விட்டுருக்கிறான். மாறனுக்கு கல்யாணம் நடந்த விஷயத்தையே சொல்லலை. அது மட்டும் இல்லாமல் மாறனுடைய ஃப்ரெண்டு தான் வீரா அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறான் அப்படிங்கவும், இதனால தான் என் பொண்ணு வந்து மாறன் கிட்ட நெருக்கமாக அவள் பழகிட்டு இருக்கிறா. அது மட்டும் இல்லாமல் மாறனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவள் அந்த அளவுக்கு ஆசையோடு இருந்துட்டு இருக்கிறா. என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும், அவள் விருப்பப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு நானும் வந்து சம்மந்தம் பேசுறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே வந்து ராமச்சந்திரன் வள்ளியும் அப்படியே வந்து பதறி போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் கார்த்தி தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.